சொன்னா, நீ ஒரு பாவத்தை ரகசியமா செய்வாய், அதே பாவத்தை உன் மனைவி பகிரங்கமாக செய்வா. சுபஹானல்லாஹ். நிறைய பேர் வாழ்க்கையில பார்க்கிறோம் இன்றைக்கு ஒரு மொபைல் போன், பேஸ்புக், வாட்ஸ்அப் எத்தனையோ குடும்ப வாழ்க்கையை பிரிச்சிருச்சு. காரணம் என்ன தெரியுமா? கணவன் மனைவி பெட்ல ஒன்றாக இருக்கிறாங்க. ஆனா கணவன் மொபைல்ல இருக்கிற பாஸ்வேர்ட் மனைவிக்கு தெரியாது, மனைவிட மொபைல் இருக்கிற பாஸ்வேர்ட் கணவனுக்கு தெரியாது. எப்படி ஒத்துமா? சுபஹானல்லாஹ். அப்படின்னு என்ன கருத்து? பாஸ்வேர்டு என்னமோ இருக்கி ஒன்று அவர் ரெண்டாவது முடிச்சிருப்பாரு, ஏதாவது ஒன்றை வச்சு கொண்டிருந்திருப்பாரு, பொண்டாட்டிட்டு காட்டப்படாது, இவர் நல்லவமா நடிச்சு கொள்வாரு. இதுதான் மேலான சகோதரர்களே பெரியார்களே, முதலாவது எங்கட மனைவிமார்கள்ட்ட இந்த நிம்மதியை பறிக்கிறதுக்கு முதலாவது காரணம். அந்த பாவத்துக்கு தௌபா செஞ்சு கொள்வோம். தஹஜ்ஜத்ல எழும்பி அழுவோம், யா அல்லாஹ், ரகசியமான பாவங்கள் என் வாழ்க்கையில நிறைய நடந்திருக்கியா அல்லாஹ், இதுக்கு பின்னால நான் இந்த பாவத்தை செய்ய மாட்டேன் யா அல்லாஹ். என் பாவத்துடைய முசீபத் தான் இன்னைக்கு என் மனைவி எனக்கு வழிபடுறா இல்ல, அவட இஷ்டப்படி ஆடுறா, அதனால பாவத்தை மன்னின்னு சொல்லி பாவத்துக்கு தௌபா செய்யுங்க. நீங்க விரும்பக்கூடிய வாழ்க்கை இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் கிடைக்கும். ரெண்டாவது காரணம் என்ன தெரியுமா? சிலர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில எல்லாம் படிச்சிருக்கிறாங்க, யூனிவர்சிட்டி போயிட்டு அந்த கோர்ஸ் இந்த கோர்ஸ் எல்லாம் முடிச்சிருக்கிறாங்க. ஆனா கணவன் மனைவியோட வாழ்க்கையை படிக்கிறதுக்கு தானே இது எந்த யூனிவர்சிட்டியிலும் படிக்கல, இது ரசூலுல்லாஹ்வோட வாழ்க்கையில இருந்து படிக்கணும். படிச்சா மட்டும் போதாது. கண்ணியமான சோதரர், நான் படிக்கிற தவறுன்னு சொல்ல வரல. மேலான சகோதரர்கள் பெரியார்களே, உங்களோட பொம்பளை புள்ளைய நீங்க படிக்க வைக்கிறீங்க, படிக்க வைங்க, தாராளமா, பிரச்சனை ஒன்று இல்ல. ஆனால் அதுல கண்ணுக்கு முன்னால நீங்க அமைக்கக்கூடிய வாழ்க்கைக்கு தான் அதை சரியான முறையில அந்த கண்ணுக்கு முன்னால வாழ்ந்து காட்டுங்க. இப்படித்தான் காட்டணும். உம்மாவோட நான் இப்படித்தான் இரக்கமாக இருக்கிறேன், ஓண்ட உம்மாவும் என்னையோட இப்படித்தான் நடந்து கொள்றா, வாழ்ந்து காட்டுங்க. பிள்ளைகள் பார்த்து பார்த்து தான் படிக்குங்கள். கண்ணியமான சகோதரர்களே, அந்த விஷயத்தை நாங்க கோட்டையை விட்டோம். வாழ்க்கையை எப்படி கொண்டு போகணுன்ற முறை தெரியாது. மேலான சகோதரர்களே பெரியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 11 திருமணம் முடிச்சாங்க. எவ்வளவு ஒரு அழகான வாழ்க்கை. கண்ணியமான சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய எவ்வளவு அழகான ஒரு குடும்ப வாழ்க்கைன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஆரம்ப குர்ஆனுடைய இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், அந்த குர்ஆனுடைய ஆயத்தை இறங்க போக்கல ரசூலுல்லாஹ்க்கு நடுக்கம் வந்துச்சு. புகாரில வரக்கூடிய ரிவாயத். அந்த நேரத்துல பக்கத்துல யார் தெரியுமா இருந்தது? உம்மாவும் இருக்கல்ல, வாப்பாவும் இருக்கல்ல, சொந்த சகோதரம் இருக்கல்ல.
ஒன்னாவது மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க தான் கிட்ட இருந்தாங்க. 7 போர்வைகளை போர்த்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மன ஆறுதல் சொன்னாங்க. முதலாவது வஹியுடைய ஆரம்பம் என்ன தெரியுமா? குடும்ப வாழ்க்கையில மனைவி கணவனுக்கு ஆறுதலா இருக்கணும், கணவன் மனைவிக்கு ஆறுதலா இருக்கணும். இதுதான் ரசூலுல்லாஹ்வோட வாழ்க்கையில முதல் கட்டம். இதுல ஃபெயில் ஆகினா எல்லாம் ஃபெயில். அதே போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கடைசி கட்டம் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய மடியில தான் மௌத்தா போனாங்க. நிறைய பேருக்கு ஆசை கௌபத்துல்லால மௌத்தா போகணும், நல்ல விஷயம். தஹஜ்ஜத் தொழுகையில மௌத்தா போகணும், நல்ல நியத்து தான். ஆனால் அல்லாஹ் பொருந்தி கொண்ட நிலைமையில ஒரு மனிதன் தன்னுடைய மனைவிட மடியில மௌத்தா போறதும் அதுவும் நல்ல மௌத்துக்குரிய அடையாளம். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்றாங்க வந்து, ஏனைய மனைவிமார்களுக்கு இல்லாத எத்தனையோ சிறப்பு எனக்கு இருக்கு. ஏ தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி நேரத்துல மிஸ்வாக் செய்யறதுக்கு தேவைப்பட்டுச்சு. அந்த நேரத்துல ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்றாங்க, நான் தான் அந்த மிஸ்வாக்க வந்து மென்று ரசூலுல்லாஹ்க்கு மிஸ்வாக் செஞ்சு விட்டேன். ஏண்ட உமிழ் நீரும் ரசூலுல்லாஹ்வோட உமிழ் நீரும் கடைசி நேரத்துல ஒன்று பண்ணுச்சு. எப்படி ரொமான்டிக்! இதுதான் அதாவது அழகான குடும்ப வாழ்க்கை. சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி நேரத்துல மௌத்தா போகக்கூடிய நேரத்துல அவங்களோட தலை என்னுடைய நெஞ்சில இருந்துச்சுண்டாங்க. சுபஹானல்லாஹ், அழகான ஒரு குடும்ப வாழ்க்கை. நபி அவங்க ஐதான் சொன்னார், கைருக்கும் கைருக்கும் லி அஹ்லிஹி வான கைருக்கும் லி அஹ்லி. உங்களில் மிகவும் சிறந்தவர் யார் என்று சொன்னா மனைவிமார்கள்ல சிறந்தவர். நான் என்னுடைய மனைவிமார்கள்ட்ட நல்ல பேர் எடுத்துட்டேன். ஊருக்கே ஹாஜியாரா இருக்கேலும், ஊருக்கே பொறுப்புதாரியா இருக்கேலும், ஆனா என் மனைவி பார்த்து என்னைய பார்த்து ஒரு பொய்க்காரன், நீ ஒரு மோசடிக்காரன், ஒன்றுக்கு உதவாதவன் சொன்னா அல்லாஹ் கிட்டே ஒன்றுக்கு உதவாதவன் தான். அதுகிட்ட நல்ல பேர் எடுக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்தாங்க. கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, பெண்கள் சொல்லக்கூடியவர்கள் வந்து பலகீனமா படைக்கப்பட்டவங்க. யாரு யாரு தன்னுடைய வாழ்க்கையில நிம்மதி இழந்துட்டு இருக்கிறாங்களோ அவங்க கொஞ்சம் இந்த உபதேசத்தை கொஞ்சம் கேளுங்க. கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, பெண்கள் சொல்லக்கூடியவங்க பலகீனமானவங்க. அவங்க பலகீனமா தான் படைக்கப்பட்டிருக்கிறாங்க எல்லா விஷயத்திலையும். தீண்ட விஷயத்துல, அறிவுல, யோசனை இல்லாம ஒன்றை பேசிடுவாங்க, மோத்துல அடிக்கிற மாதிரி ஒன்றை பேசிடுவாங்க. அது அவங்களோட பழக்கம். இப்ப ஆண்கள் என்ன தெரியுமா செய்யணும்? ஆண்கள் புத்திசாலிகள், ஆண்கள் தீனிலே பூர்த்தியானவர்கள். அவர்கள் என்ன செய்யணும்? சரி, அல்லாஹ் தீனிலே குறையா படைச்சிருக்கான பொம்பளையா கொஞ்சம் பொறுமையாக சகிப்புத்தன்மையோட கொஞ்சம் விட்டு கொடுத்து பிடிக்கணும். கனிமான சோதரர்கள், பெரியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலும் பல பிரச்சனைகள் நடந்திருக்கு.
நபி அவங்களோட 11 மனைவிமார்கள் மாஷா அல்லாஹ் சொர்க்கவாதிகள், அவுலியாக்கள், அதுல எந்த சந்தேகம். ஆனா பெண் என்ற ரீதியில சில ஜெலஸ்வல் அவங்களுக்குள்ள இருந்துச்சு தான். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களோட வீட்டுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை இருந்து கொண்டிருக்கிறாங்க. இன்னொரு மனைவி தன்னுடைய அடிமையிட கையில ரசூலுல்லாஹ்க்கு ஒரு விருப்பமான ஒரு சாப்பாடை கொடுத்து அனுப்புறாங்க. இப்ப அந்த அடிமை என்ன செய்யறா, சலாம் சொல்லிட்டு வீட்டுள்ளுக்கு வாரா. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க நோட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. பார்த்தாங்க, சப்ஜெக்ட் குழப்பம். நான் இருக்கக்கூடிய நேரத்துல என்ன தைரியம் இருந்தா ரசூலுல்லாஹ்க்கு விருப்பமான ஒரு சாப்பாடு அவ கொடுத்து அனுப்புவா, எப்படி சார் இதில் இல்லாமலாக்கும்னு சொல்லி ஆயிஷா நாயகி ஓடி போயிட்டு என்ன செய்யறாங்க, கையில இருக்கக்கூடிய அந்த சாப்பாடு தட்டை தட்டி விடுறாங்க. பீரிஸ் உடஞ்சி ரெண்டா பொழிஞ்சு. ரசூலுல்லாஹ் இதை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. இந்த எங்கட வீட்டுல எப்படி ஒண்ணு நடந்தேன்னு சொன்னா சுப்ஹானல்லாஹ், பதுர் யுத்தம் நடந்திருக்கும். ஆனா நபி அவங்க சூடாவல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுமையா இருந்தாங்க. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆயிஷா நாயிட தலையை தடாவிட்டு சொன்னாங்க வந்து அடிமையை பார்த்து, உங்களோட தாய்க்கு வந்து ரோசம் வந்துருச்சு, நீ இங்க நடந்த விஷயத்தை வந்து அந்த மனைவியோட வீட்டுல போயிட்டு சொல்லாத, நான் இதே மாதிரி ஒரு நல்ல பீரிஸ் ஒன்று தாரேன்னு சொல்லி பீரிசை கொடுத்து ஷேப்பாக்கி அனுப்புறாங்க. கண்ணியமான சகோதரர்களே, அது மட்டும் இல்ல, உடஞ்சி புளிஞ்ச பீரிஸ் கண்ணியமான சகோதரர்களே, முபாரக்கான கையால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்து அதை எடுத்து துப்பராக்கி போடுறாங்க. அதோட ஆயிஷா நாயிட மனசு இறங்கிருச்சு, நான் என்னத்தை ஐந்தாலும் ரசூலுல்லாஹ்ட முன்னால இப்படி நடந்திருக்கப்படாயினா அப்படின்னு சொல்லி யோசிச்சு ரசூலுல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்கிறாங்க. இதுதான் குடும்ப வாழ்க்கை. எங்கட சண்டித்தனத்தை காட்டினோம் நொண்டியாவி மூளைக்காக வேண்டியதுதான். மேலானவர்கள், பெண்கள் பலகீனமானவர்கள், புத்தி கெட்டத்தனமா ஏதாவது ஒண்ணு செஞ்சிருவாங்க. எங்கட அவசர புத்தியை காட்டப்படாது. ரசூலோட வாழ்க்கை ஒரு படிப்பின, நபியோட வாழ்க்கை ஒரு படிப்பின. கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, இப்படி பல நிகழ்வுகள் ரசூலோட வாழ்க்கையில நடந்திருக்கி. கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, மனைவிமார்களோட அன்பாக நடந்து கொள்ளணும். ரசூலோட வாழ்க்கையில முன்மாதிரிக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆயிஷா நாயகியோட ஹதீஸ்ல வந்திருக்கி வந்து ஒரு பிரயாணம் போயிட்டு கொண்டிருக்கிறாங்க. அந்த நேரத்துல ஆயிஷா நாயகி கொஞ்சம் சின்ன புள்ள புத்தி கேக்குறாங்க, யா ஆயிஷா அம்மா, நாங்க ரெண்டு பேரும் ரேஸ் ஓடுவோமான்னு சொல்லி கேக்குறாங்க. எப்படி ஒரு குடும்ப வாழ்க்கை, ரெண்டு பேரும் ரேஸ் ஓடுறாங்க. அந்த ரேஸ்ல கண்ணியமான சகோதரர்கள் பெரியார்களே, ஆயிஷா நாயகி முந்துறாங்க, ஆயிஷா நாயகி முந்துறாங்க. மேலான சகோதரர்களே, ரெண்டாவது முறையும் ஒரு பிரயாணம் கணவன் மனைவி செய்யறாங்க. கேக்குறாங்க, யா ஆயிஷா அம்மா, நாங்க ரேஸ் ஒன்று ஓடுவோமா? ரேஸ் ஓடுறாங்க கணவன் மனைவி ரெண்டு பேரும். மேலான சகோதரர்களே பெரியார்களே, அந்த ரேஸ்ல ஆயிஷா நாயகி தோக்குறாங்க. இப்ப ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க வந்து, நான் ஒன்னாவது ரேஸ்ல ரசூலுல்லாஹ் முந்திரத்தை காரணம் என்ன தெரியுமா? அந்த நேரத்துல நான் மெலிஞ்சிருந்தேன். ரெண்டாவது ரேஸ்ல ரசூலுல்லாவோட நான் தோக்குறதை காரணம் நான் கொஞ்சம் கொளுத்திருந்தேன். ஆயிஷா நாயகி அப்படி சொன்னாலும் அந்த ஹதீஸுக்கு விளக்கம் எழுதக்கூடிய உலமாக்கள் சொல்றாங்க வந்து, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவ்வளோ பெரிய டேலண்ட் ஆற்றல் அல்லாஹ் கொடுத்திருந்தான். ஒரு பெண்ணோட ரேஸ்ல முந்துறது ரசூலுல்லாஹ்க்கு கஷ்டம் இல்லாம இல்ல, ஆனாலும் ஆயிஷா நாயகி விட்டு பிடிச்சாங்க. வாழ்க்கையில சில விஷயத்தை விட்டு கொடுங்க.
இது ரேஸ் ஓடுறதுக்கு ஆதாரம் இல்ல, கடைசியா ரேஸ் ஓடி ரவானம் இங்க ஓடேலா. மேலானவர்கள், இது ஒரு உதாரணம். மேலான சகோதரர்களை பெரியார்கள், விட்டு கொடுக்கணும். அதே போல மனைவிமார்களோட சில சண்டைகள் வரக்கூடிய நேரத்துல ரசூலுல்லாஹ்வோட இன்னொரு சுன்னத்தான முறைக்கு என்ன தெரியுமா? மௌனமாக இருந்து மஸ்ஜிதை நோக்கி வருவாங்க. சஹாபாக்களுக்கும் இதை படிச்சு கொடுத்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபாத்திமா நாயகியோட வீட்டுக்கு போறாங்க. ஃபாத்திமா நாயகி ஒரு இடத்துல இருந்து அழுது கொண்டிருக்கிறாங்க. கேக்குறாங்க, ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா ஏம்மா அழுது கொண்டிருக்கிறீங்க? யா ரசூலல்லாஹ், எனக்கும் என்னுடைய அலி கணவருக்கும் சின்னொரு வாய் தக்கம் அவர் கோவிச்சு கொண்டு போயிட்டாரு. இப்ப ரசூலுல்லாஹ் அந்த வீட்டுக்கு வந்து மாமாவா தான் போனாங்க, வாப்பாவா போல. வாப்பாவா போனா தான் அந்த இடத்துல குழப்பம். இது மாமாமார்களும் படிச்சுக்கொள்ளணும். மவளுக்கு ஏதாவது பிரச்சனையா, மவள் கால் பண்றாவா, இந்த இடத்துல நீங்க என்ன தெரியுமா சொல்லணும்? அந்த பாடம் தான் இதுல படிச்சு தரணும். நபி அவங்க சொன்னாங்க வந்து, யா ஃபாத்திமா, நீ சொர்க்கத்துடைய தலைவியா இருக்கேனும், நான் உண்ட வாப்பாவாக இருக்கேனும், பிரச்சனை ஒன்று இல்ல. ஆனால் உன்னோட கணவருடைய காலடியில தான் உனக்கு சொர்க்கம் இருக்குன்னு சொல்லி ஒரு சுருக்கமான உபதேசத்தை செஞ்சு போட்டு நபி அவங்க வெளியே போனாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு தேடி போறாங்க. அலி ரலியல்லாஹு தஆலா என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, மஸ்ஜிதுடைய ஒரு முற்றத்துல கொரட்டோட்டு நல்லா தூங்கி கொண்டிருக்கிறாங்க. மண் எல்லாம் மேல பட்டிருக்கு. நபி அவங்க போய் சொல்றாங்க, யா அபா துரா கும் யா அபா துராப், என்னுடைய மண்ணின் தந்தையே எலும்புவீராக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அலி ரலியல்லாஹு தஆலா அவங்களை எழுப்பாட்டி தலையை தடாவி அழகான முறையில் சில உபதேசங்களை சொல்லி போயிட்டு தன்னுடைய மவளோட சேர்த்து வைக்கிறாங்க. மேலான சகோதரர்களே, பெரியார்களே, மனைவியோட ஒரு சண்டையா பிரச்சனையா மஸ்ஜிதுக்கு வாங்க. மஸ்ஜித் தான் நிம்மதியை தரக்கூடிய அடியம். மேலான சகோதரர்களே, பெரியார்களே, ஒரு மனைவியுடைய குணம், கெட்ட குணத்தை, எங்களுக்கு விருப்பம் இல்லாத ஒரு குணம் அவகிட்ட இருக்குன்னு சொன்னா இஸ்திக்ஃபாரால மாத்தேலும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இஸ்திக்ஃபாருக்கு எல்லா விஷயத்திலும் தீர்வு இருக்கு. ஃபகுல் துஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா யுர்சிலி ஸமா அலைக்கும் மித்ராரா. இந்த குர்ஆனுடைய ஆயத்தை வச்சு பல விளக்கங்கள் எழுதுறாங்க. இஸ்திக்ஃபார் அதிகமா செய்யுங்க. தஹஜ்ஜுடைய நேரத்துல மனைவியிட சில கெட்ட குணங்கள் அல்லாஹ் கிட்ட முன்னாங்க, யா அல்லாஹ், என் மனைவியை நான் கரம் பிடிச்சு எடுத்துட்டேன், அவளை சொர்க்கத்தை கொண்டு போய் சேர்க்கும் வரையில ஏத பொறுப்பு யா அல்லாஹ். அவ தெரியாம சில தவறுகளை செஞ்சு கொண்டிருக்கிறா, அவட வாழ்க்கையில மாற்றங்கள். எப்பயாவது துவா செஞ்சிருக்கிறோமா? எப்பயாவது துவா செஞ்சிருக்கிறோமா? இல்ல. கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, மஸ்ஜித் தான் எங்களோட குடும்ப வாழ்க்கைக்கு தீர்வு. கண்ணியமான சகோதரர்களே, இப்படி குடும்ப வாழ்க்கையில சில பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் வரக்கூடிய நேரத்துல இந்த முறையில ஹேண்டில் பண்றதுக்கு நாங்க பழகிக்கொள்ளணும். எங்களோட வாலிபர்களுக்கும் படிச்சு கொடுக்கணும். கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, மூணாவது ஒரு காரணம் தான் கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனக்கும் எங்களோட மனைவிமார்களுக்கும் சண்டை வாரத்துக்கு அடிப்படை காரணம் எங்களோட வீட்டுடைய சூழல் சரியில்லை. எங்களோட வீட்டுடைய சூழல். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு வீட்டுல மூணு விஷயம் இருந்தேன்னு சொன்னா மலக்குமார்கள் வர மாட்டாங்களாம். முதலாவது சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, நாய் இருக்கக்கூடிய வீட்டுக்கு மலக்குமார்கள் வர மாட்டாங்க. ரெண்டாவது சொன்னாங்க, உருவப்படங்கள் இருக்கக்கூடிய வீட்டுக்கு மலக்குமார்கள் வர மாட்டாங்க. மூணாவது சொன்னாங்க, ஜரசுன், மணி ஓசை, இசை எந்த வீட்டுல இருக்குமோ அந்த வீட்டுல மலக்குமார்கள் வர மாட்டாங்க. அப்ப யார் இருப்பா? ஷைத்தான் தான் இருப்பான். ஷைத்தானுக்கு ஆக விருப்பமான ஒரு செயல் என்ன தெரியுமா? கணவன் மனைவிட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை உண்டாக்கிறது. அவன் இருக்க காட்டிலும் சண்டை வந்து கொண்டே இருக்கும். உப்பு கூடினாலும் பிரச்சனை, உப்பு குறைஞ்சாலும் பிரச்சனை. மேலான சகோதரர்களே, பெரியார்களே, ஆனால் எங்கட முஸ்லிம் வீட்டுல மாஷா அல்லாஹ் இது மூணும் இருக்காது. யாருமே நாய் வளர்க்க மாட்டாங்களே. ஆனால் கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்கட மனைவிட வாழ்க்கையில தொழுகை இல்ல, எங்க புள்ளட வாழ்க்கையில தொழுகை இல்ல, அவ சொபோ இல்லாம தூங்குவான்னு சொன்னா, உலமாக்கள் தொழுகை இல்லாதவன் எந்த கேட்டகரியில வச்சிருக்கிறாங்கன்னு சொன்னா, தண்ணி தாகம் வரக்கூடிய நேரத்துல ஒரு நாயும் இருக்கி தொழுகை இல்லாதவன் இருக்கிறான். அந்த நேரத்துல நீ நாய்க்கு இறக்கம் காட்டு, தொழுகை இல்லாதவனுக்கு தண்ணியை கொடுக்காத. சுபஹானல்லாஹ். அப்ப என்ன மனைவியோட வாழ்க்கையில தொழுகை இருக்கா? சொபோ தொழுகை இருக்கா? இதுதான் வாழ்க்கையில நிம்மதியை பறிச்சு போட்டுச்சு. கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, ஒரு மனைவி சொபோ இல்லாம தூங்குறது இருக்கித்தானே மேலான சகோதரர்கள் பெரியார்களே, ஆகப்பெரிய ஒரு தரித்திரியம், முசீபத். ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க ஒரு முறை சொபோவை தொழுந்துட்டு தூங்கி கொண்டிருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாராங்க, வந்து சொல்றாங்க, யா ஃபாத்திமா, சுபஹுக்கு பின்னால தூங்காதம்மா, இந்த நேரத்துல தான் அல்லாஹ் ரிஸ்க பங்கிடக்கூடிய நேரம். இன்னொரு கட்டத்துல சொல்றாங்க, அல்லாஹ் வறுமையிட வாசலை திறந்து விட்டுருவானாம். வறுமையிட வாசலை, அவ்வளவு பரக்கத் செய்யப்பட்ட நேரம். சுபவுக்கு பின்னால் என்னுடைய உம்மத்துக்கு பரக்கத் செய்யப்பட்டிருக்கி. சுபவ தொழுந்துட்டே தூங்கினேன்னு சொன்னா, தொழுந்துட்டு தூங்கினா வறுமைன்னு சொன்னா, என் மனைவிட வாழ்க்கையில் அல்லாஹ் அக்பர். கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, எங்கட பொடிய மாக்களுக்கு செல்றன், கல்யாணம் முடிக்கக்கூடிய நேரத்துல தாழ்மையாக கேட்கிறேன்னு தெரியுமா? உங்களோட மாமா மாமியை பத்தி கேட்கிற உங்களோட மவள் கொஞ்சம் நேரத்தோட எலும்புறாவா? ஒரு உண்மையான ஒரு சாலிகான பொம்பளைக்குரிய முதலாவது அடையாளம் வந்து மூஞ்ச மூடுறது இல்ல. நல்லா விளங்கிக்கோங்க. எல்லாரும் இதுல ஏமாந்துட்டாங்க நிறைய பேர். எல்லாத்தையும் பாருங்க. முதலாவது கேளு, உங்களோட மவள் நேர காலத்தோட எலும்புறாவா? சொபோக்கு பின்னால தூங்குறது இருக்கித்தானே உம்மா அப்பா விரும்ப மாட்டாங்க. குடும்பத்துல மாமிக்கும் மருமகளுக்கும் மத்தியில பிரச்சனை வாரதே இதுல தான். அவ சொபோ இல்லாம படுப்பா மாமிக்காரி, ஆனா மருமகள்காரி கொஞ்சம் மிஸ்டேக் ஆவின்னு சொன்னா கத்த தொடங்கிடுவா. இன்னைக்கு மாமி எல்லாம் ஆமி ஆவி சண்டை. சுபஹானல்லாஹ். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியார்களே, சகோதரர்களே, எனவே வீட்டுக்குள்ள பரக்கத்தை எடுத்துட்டு வாங்க, தொழுகையாளிகள் உருவாக்குங்க. எங்களோட மனைவியோட வாழ்க்கையில தொழுகை இல்லையா, ஹிக்மத்தான முறையில அன்பாக சொல்லி அவங்களோட எங்களோட மனைவிமார்களை தொலை வைங்க. அதே போல வீட்டுக்குள்ள தீனுடைய சூழலை ஏற்படுத்துங்க. சூரத்துல் பக்கராவை எல்லா நேரங்கள்லையும் ஓதுங்க. ஹதீஸ்ல தெளிவா வந்தீங்க, ஷைத்தான் விரண்டோட்டப்படுவான். மேலான சோதரர்களே, பெரியார்களே, நிறைய பேருக்கு இந்த சூனிய பைத்தியம் கொஞ்சம் பிடிச்சிருக்கிற. அந்த சூனியம் செஞ்சு யாருமே சூனியம் செஞ்சு போடல. மேலானவர்களே, ஏண்ட வாழ்க்கையில சொபோ தொழுகை இல்லாட்டி அதுதான் ஆகப்பெரிய ஒரு சூனியம். நல்ல நினைவு வச்சுக்கோங்க. சொபோ வாழ்க்கையில இருக்கா, தொழுக வாழ்க்கையில இருக்கா, வாழ்க்கையில அல்லாஹ் தஆலா பரக்கத் அல்லாஹ் ஏற்படுத்துவான். மேலான சோதரர்களே, ரசூல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா நாயகி சொல்றாங்க வந்து, நாங்க ஒன்னாவது பொறைய பார்த்தோம், ரெண்டாவது பொறையும் பார்த்தோம், மூணாவது பொறையும் பார்த்தோம். எங்கட வீட்டுல அடுப்பு பத்த வைக்கிறதுக்கு என்ன இல்ல. எங்கட பாஷையில சொல்ல போனா கேஸும் இல்ல, லாபன் அடுப்பும் இல்ல, ரைஸ் குக்கரும் இல்ல அந்த காலத்துல. அப்ப ஆயிஷா நாயிட கேட்கப்பட்டுச்சு, நீ எதை வச்சு சாப்பிட்டீங்க? ஈச்ச பழமும் தண்ணியும். சுப்ஹானல்லாஹ். அதே ஆயிஷா நாயகி இன்னொரு கட்டத்துல சொல்றாங்க, நாங்க கஷ்டத்தோட தான் வாழ்ந்தோம், சாப்பிடுறதுக்கு வழி இல்லாம தான் வாழ்ந்தோம். ஆனால் ஒரு கட்டத்துல நானும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எப்படி சந்தோஷமா இருந்தோம்னு சொன்னா, நான் ஒரு சாப்பாடை சாப்பிட்டு கொண்டிருப்பேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓடி வந்து என் கையில இருந்து சாப்பாடை பறிச்சுட்டு நான் எந்த இடத்துல வாய் வச்சு தின்றேனோ அந்த இடத்துல வாய் வச்சு திம்பாங்க. குடும்ப வாழ்க்கை, மனைவியோட ஒன்று, அதாவது ஒரு பியான்ல திங்கிறது கணவன் மனைவிக்கு மத்தியில ஒத்துமை ஏற்படுது. ரசூலோட காலத்துல இந்த செயலை பார்த்து இஸ்லாத்துக்கு வந்த சம்பவமும் இருக்கு. மனைவியோட வாழ்க்கையில பிரச்சனை, குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை. ஒரு சஹாபி அவருடைய மனைவியோட ஒரே பிளேட்ல தின்று கொண்டிருக்கிறாரு. சுபஹானல்லாஹ். இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணி பார்ப்போம்னு சொல்லி ஒரு யஹூதி ஒரு நசராணி போயிட்டு அவன் மனைவியோட தின்று பார்த்தான். சுபஹானல்லாஹ். வாழ்க்கையில அடையாத நிம்மதி அடைஞ்சா இஸ்லாத்துக்கு வந்தான். சுபஹானல்லாஹ். ரசூலுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் முறை இருக்கு, சுன்னத்தான முறை. இந்த சுன்னத்தான சுன்னத்துகளை நாங்க பேணி நடப்போம்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா வாக்களிச்ச நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை எங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் கிடைக்கும். மேலான சகோதரர்களே, பெரியார்களே, எப்ப அல்லாஹ்வுடைய கட்டளைகள், அல்லாஹ்க்கு விருப்பம் இல்லாத செயல்கள் எங்கட வீட்டுள்ளுக்கு இருக்குமோ, தயவு செய்து கண்ணியமான சகோதரர்களே, உங்களோட வீட்டுள்ளுக்கு இந்த மியூசிக்கும் சிலை வணக்கம் இருக்கு. வீட்டுள்ளுக்கு யாரும் சிலையை தூக்கி வைக்கல. ஆனால் இன்னைக்கு யகூதியோட ஆகப்பெரிய ஒரு திட்டம் என்ன தெரியுமா? எந்த படத்தையும், ஒரு படம் ஒன்று ஆரம்பிக்கப்பட போகல, ஒரு டிராமா ஒன்று போகல, முதலாவது சிலை வணக்கத்தோட தான் ஆரம்பிக்கப்படுது. மகரிபுடைய நேரத்துல அந்த சிலை வணக்கத்துடைய காட்சிகளை எங்கட மனைவியோட நாங்க ஒன்றாய்ந்து பார்க்கக்கூடிய நேரத்துல அந்த வீட்டுக்கு பரக்கத் வருமா? ஒரு நாள் வராது கண்ணியமானவர்களே. அதனால அதை இல்லாமலாக்கி போடுற தரித்திரியத்துல ஆகப்பெரிய முசீபத், குடும்ப வாழ்க்கையில பிரச்சனையும் அதாவது ஒற்றுமை இல்லாத தனமும் வார்த்தை அடிப்படை காரணம். என் மனைவி எனக்கு வழிபடாததுக்கு அதுவும் ஒரு காரணம். கடைசியா ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சுக்கொள்றேன். காலிகோட்ல ஒரு கேஸ் ஒன்று வந்துச்சு. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியார் ஒரு லாயரோட பேசிக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல கணவன் மனைவியுடைய பிரச்சனை.
முதலாவது மனைவியிட கூப்பிட்டு விசாரிக்கப்படுது, உங்களோட கணவன் ஏன் உன்னோட கணவனை நீ ஃபசக் செய்ய போறாய், பிரிய போறாய்? அவ சொல்றா வந்து கல்யாணம் முடிச்சதுல இருந்து என் கணவர் வந்து இறக்கம் காட்டவே இல்லை இது வரைக்கும், இந்த நேரம் மோத்துல பாஞ்சு கொண்டு தான் இருப்பாரு. அப்படி ஒரு கம்ப்ளைண்ட். சரி, அவ அனுப்பியாச்சு, கணவரை கூப்பிட்டாச்சு, உன்னோட மனைவி உன்னைய பத்தி இப்படி சொல்றா, நீ என்ன சொல்ற? அவர் சொல்றா என்ன தெரியுமா சார், என் உம்மாக்கு போறோ நான் உலகத்துல மிகவும் நேசிக்கிறது என் மனைவிய வல்லாஹி பண்ணி சொல்றாரு. இவர் வந்து ஷொக் ஆகிட்டார், என்னடா இவ அப்படி சொல்றா. மேலானவர்களே, மூணாவது முறை அவளை கூப்பிட்டு கேட்கப்பட்டுச்சு. அல்லாஹ் பாதுகாக்கணும் எங்கட சமுதாயத்தை. அவ என்ன தெரியுமா வார்த்தையை சொன்னா, வல்லாஹி அவ சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா, படத்துல நேசிக்கிற மாதிரி என் மாப்பிள்ளை என்னைய நேசிக்கிறா இல்லண்டா. எங்க கொண்டு போயிட்டு சேர்த்துச்சு, வாங்கி போட்டாங்களே கேபிள. மேலானவர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல கணவர் வீட்டுக்கு வரப்போ போக்கல மனைவிமார்கள் கேட்பாங்க, அல்லாட கட்டளை இன்றைக்கு என்ன வந்துச்சு, ஜிப்ரீல் என்னத்தை கொண்டு வந்தாங்க, இப்ப எங்கட வீட்டு நாங்க வாசல் வர போல எங்கட மனைவி என்ன படம் வெளியாவிச்சு, படம் தியேட்டர் ஆவி. அதனால முசுப்புக்கு வாங்கி கொடுத்திருக்கிறோம். ஆனா எங்கட குடும்ப வாழ்க்கையில ஆகப்பெரிய ஒரு ஆபத்து என்றத வன்மையா நான் சொல்லிக் கொள்றேன். அந்த அடிப்படையில் ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கொஞ்ச காலத்தை உலகத்துடைய வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா தந்திருக்கிறான். கண்ணியமானவர்களே, இன்றைக்கோ நாளைக்கோ அடுத்த நிமிஷமோ அடுத்த செகண்டோ எனக்குன்னு சொல்லி ஒரு மௌத்தொண்டு இருக்கி. மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியார்களே, நாங்க எல்லாரும் தொழுகையில ஒவ்வொரு தொழுகையில துஆ செய்யணும், யா அல்லாஹ் எனக்கு தரப்பட்ட மனைவி ஒரு அமானிதம், நான் கபில் தூண்டு சொல்லி மாமட கைய புடிச்சு எடுத்துறது, அந்த கபில் தூண்டு சொல்லி அக்ரிமெண்ட் உள்ளுக்கு என் மனைவி வேலைக்காரி இல்ல, என் உடுப்ப கழுவுறதுக்கும் சமைச்சு போடுறதுக்கும் அந்த கபில் தூ அதனுடைய கருத்து என்ன தெரியுமா? மாமா இவ்வளவு காலமாக உங்களோட மவள் உங்களோட பொறுப்புல இருந்துச்சு, இப்ப அமானிதமா ஏண்ட கையில தந்துட்டீங்க, சுவர்க்கத்தை கொண்டு போயிட்டு சேர்க்கும் வரையில ஏண்ட பொறுப்பு தான் மனைவியை நாங்க எடுத்தோம். அமானிதம். இந்த அமானிதத்தை பத்தி கியாமத்துடைய நாள். எனவே சுவர்க்கத்தை கொண்டு போய் சேர்க்கும் வரையில பல பிரச்சனைகள் சிக்கல்கள் வரும். லேசா கிடைக்குமா சொர்க்கம்? அந்த சிக்கல்களை ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி போகணும். நபி அவங்க எந்த முறையில காட்டி தந்தாங்களோ அந்த முறையில போகணும். மேலான சகோதரர்களே, இங்க நாங்க குடும்ப வாழ்க்கையில எப்படி சந்தோஷமாக நிம்மதியா இருக்கிறோமோ, நாங்க அல்லாஹ் கிட்ட துஆ செய்யணும், யா அல்லாஹ் கியாமத்துடைய நாளையில நானும் என் மனைவி என் புள்ள குட்டி குடும்பத்தோட சந்தோஷமா சுவர்க்கத்துல வாழணும். இந்த துஆவை ஒவ்வொரு தொழுகையிலையும் செய்யுங்க. ரப்பனா ஹபலனா மின் அஸ்வாஜினா வஸுர்ரியாத்தினா குர்ரத்த ஆயுன். குர்ஆன் அல்லாஹ் தஆலா படிச்சு தாரான். உங்களோட மனைவி யா அல்லாஹ் என்னுடைய மனைவி என் புள்ள குட்டியின் மூலம் எனக்கு கண் குளிர்ச்சியை தா. ஆகப்பெரிய கண் குளிர்ச்சி என்ன தெரியுமா? சுவர்க்கத்துல நாங்கள் எல்லாரும் ஒன்றாக வாழறது தான் கண் குளிர்ச்சியான வாழ்க்கை. இந்த கண் குளிர்ச்சியான வாழ்க்கையை ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் அனைவருக்கும் தந்தருள்வானா.